தேனீக்கள் பல்வேறு இடங்களில் கூடு கட்டி நாம் பார்த்திருப்போம். ஆனால் முதன்முறையாக நிறுத்தியிருந்த ஆட்டோவில் கூடு கட்டியுள்ளது. மூணாறில்தான் இந்த அதிசய நிகழ்வு. மூணாறில் கடந்த தினம்தான் சம்பவம் நடைபெற்றது. மூணார் டவுனில் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு செல்லக்கூடிய சாலையில் நிறுத்தியிருந்த ஆட்டோ ரிக்ஷாவில் தான் தேனீக்கள் கூடு கட்டியது. தேனீக்கள் கூட்டமாக பறந்து வந்து திடீரென்று ஆட்டோ ரிக்ஷாவின் மேல் பகுதியில் கூடு கட்டியது.
முருகன் கோயிலுக்கு கீழே ஒரு ஆட்டோ நிப்பாட்டியிருந்தார் நம்பரு. அவர் வண்டியில் வந்துட்டு ஃபுல்லாக கடந்த காற்று கடந்த வந்துட்டு கூடு கட்டி வண்டி எடுக்க முடியாமல் அந்த வழிப்பாதையில் நிறைய பேர் நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அப்போது ஃபயர் சர்வீஸில் கூப்பிட்டு நாங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்து சாயந்தரம் வந்து தான் அது எல்லாமே விரட்டினாங்க.
வாகன உரிமையாளர் மட்டுமல்ல, பொதுமக்களையும் வியப்பில் ஆழ்த்தியது. தொடர்ந்து இதை எவ்வாறு விரட்ட வேண்டும் என்று திகைத்து நின்ற போதுதான் பொதுமக்கள் தீயணைப்புத் துறையின் உதவி தேடியது. சொந்தமாக இதை விரட்டினால் இதிலிருந்து தாக்குதல் கிடைக்கும் என்று தெரிந்து மூணார் தீயணைப்புத் துறையினர் வந்துதான் தேனீச்சைகளை அங்கிருந்து விரட்டியது. பல்வேறு மரங்கள் அங்கிருந்தும் ஆட்டோ ரிக்ஷாவில் எதன் காரணமாக கூடு கட்டியது என்பதுதான் கேள்விக்குறி. News bureau, Munnar.